எப்பவும் நம்ம மிளகாயை கிள்ளி போட்டு தேங்காயெல்லாம் போட்டு தான் சுண்டல் செய்வோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கொண்டைக்கடலை ரெசிபி தான் செய்ய போகிறேன். அதுக்காக நைட்டு கொண்டைக்கடலை ஊற வச்சு கழுவி இப்போ எடுத்து வச்சிருக்கேன். இது குக்கரில் சேர்த்துடலாம். 4 விசில் கொடுத்து எடுத்துருவோம். இப்போ இதை குக்கரில் சேர்த்துருவோம். தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமா சேர்த்துப்போம். 5 விசில் கொடுத்து ஆஃப் பண்ணிடுவோம். வேக வச்சு எடுத்தாச்சு. கொண்டைக்கடலை தாளிக்கிறதுக்காக 2 சின்ன சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். கொத்தமல்லியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். 2 வர மிளகாய ஃபிளேக்ஸ் மாதிரி ட்ரையாக பவுடர் பண்ணி வச்சிருக்கேன். எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கடுகு போட்டு தாளிச்சுப்போம். கடுகு வெடிச்சிட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவு வதங்கிருச்சு. இப்ப கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்ப வேக வச்சு வச்சிருக்க கொண்டைக்கடலையை இதுல சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு வதக்கி கொடுத்துடலாம். இந்த சில்லி ஃபிளேக்ஸ் சேர்த்துக்கலாம். நான் வீட்லயே தான் மிக்சியில 2 மிளகாயை ட்ரையா நான் அரைச்சேன். அது நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்லா டேஸ்டா இருக்கும். கொஞ்சம் காரமாகவும் கடிக்கும்போது நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். தேங்காய் வேணுங்கிறவங்க தேங்காய் சேர்த்துக்குங்க. இப்ப இதுல கொத்தமல்லி தழையில சேர்த்துருவோம். இது தேங்காய் சேர்த்தாலும் நல்லா டேஸ்டா இருக்கும். நான் இன்னைக்கு சேர்க்கல. சால்ட் ஆட் பண்ண மறந்துட்டேன். வேக வைக்கும்போது சால்ட் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் லேசா போட்டிருக்கேன் சால்ட்டு. நல்லா ஒன்றா சேர்த்து கலந்து கொடுத்துடலாம்.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம எப்போ சுண்டல் தாளிக்கும் போது மிளகாய் கிள்ளி போட்டு தான் தாளிப்போம். அது மாதிரி செய்யாம இது மாதிரி செஞ்சு பாருங்க. மிளகாய் லைட்டா பரப்பரன்னு ஃபிளேக்ஸ் மாதிரி அரைச்சிட்டு போடும்போது அது நல்லா டேஸ்டாகவும் கொஞ்சம் காரமாகவும் ரொம்ப நல்லா இருக்கும். காரம் எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, கொஞ்சம் காரமான நல்ல டேஸ்டான ஒரு சுண்டல் ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.